ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மண் சட்டியில் வச்ச, அதுவும் விறகடுப்பில் வச்ச மீன் குழம்பு டேஸ்ட்டாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடை சட்டி வச்சுக்கலாங்க. நான் நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். அது நல்லா வணக்கிக்கலாம். அஞ்சு பல்லு வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு மூணு தக்காளி பழம் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டு அதையும் நல்லா தோலெல்லாம் கழண்டு வர வரைக்கும் வணக்கிக்கலாங்க. ஒரு சில் அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா வணக்கி அதை இறக்கி வச்சிடலாம். அது ஆறட்டுங்க. இப்போ நான் வந்து மண் சட்டி வச்சுக்கிறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி போட்டுட்டு அதையும் போட்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணக்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் எடுத்து நம்ம சட்டியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நாலஞ்சு கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அஞ்சாறு கொதி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நான் வந்து வஞ்சரம் ஃபிஷ் தான், குட்டி ஃபிஷ் தான் வாங்கி வச்சுக்கிறோம். நல்லா கழுவியாச்சு. இப்போ அதை போட்டுக்கலாங்க. ஒரு கொதி வந்தவுடனே நம்ம வந்து சட்டி இறக்கி வச்சுக்கலாம். ஆல்ரெடி மண் சட்டினால சூடு நல்லாவே இருக்கும். மீனும் நல்லா வெந்துருங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான நியூ ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.